மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
Studio Green K E Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
நீங்கள் நினச்சி பாருங்க, இதே நான் கடவுளாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு பிடிச்ச ஒருத்தர் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இறக்க போகிறார். எனக்கு தெரியுமா தெரியாதா? நான் தான் கடவுளாச்சு. நான் எனக்கு அவனை பிடிக்கும் வேற, நான் எவ்வளோ வேதனைப்படுவேன். அவன் மரணத்தை தடுத்து நிறுத்தணும்னு நான் நினைப்பேன், ஆனால் நிறுத்த முடியாது. அதுதான் இந்த உலகம். கடவுளுக்கு எல்லாமே தெரியும். நாம தான் நம்ம விதி எழுதுறமே ஒழிய கடவுளுடைய பங்கு இதில் எதுவுமே இல்லை. உங்களை நல்லவனாக மாற்றுறதுக்கான வேலையை மட்டும்தான் கடவுள் செய்கிறான். இப்போ நான் விதியை மாற்றிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இயல்பாக ஒரு ப்ரோக்ராம் அவன் செட் பண்ணியிருந்தான், நான் மாற்றிட்டேன். இங்கே ஒரு சேஞ்சஸ் நடந்துச்சு. இந்த சேஞ்சஸ் என்ன ரியாக்ஷனை ஏற்படுத்தும்? என் லைஃப்லேயே நடந்தது சொல்கிறேன். கடைசி அப்புறம் தீர்க்கமாக முடிவு பண்ணிட்டு கடவுள்கிட்ட சொன்னேன், நான் எரியறதுக்கு தயார், நீ எரிச்சிரு, நான் கேட்டது மட்டும் நீ பண்ணிடு அப்படின்னு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சில வருடங்கள் இப்போ என் லைஃப்பில் அவன் எக்ஸ்ட்ரா போனஸாக கூட்டி தான் கொடுத்துருக்கான். பதினஞ்சு வருஷம் இந்த பூமியில் இருக்கிறதுங்கிறது நான் நரகத்தில் வாழ்கிறதுக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட நான் தேவலோகம் போகிறத பதினஞ்சு வருஷம் நான் லேட்டாக போகிறேன். இங்கே என்ன நடக்குதுன்னா, இந்த உலகத்தை எல்லார் மனிதர்களையுமே பாவமற்றவர்களாக மாற்றணும். இது ஃபஸ்ட். அது நடக்காது. ஏன்னா இப்போ ஓடிட்டு இருக்கிறது கலியுகம். அப்போ இங்கே எல்லாரும் எப்படி இருப்பாங்கன்னா தீமையானவர்களாக இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணலான்னா இதை உல்டாவாக பண்ணிடுங்க, எல்லாத்தையுமே தீமையானவர்களாக மாற்றிடுங்க. இப்போ இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கான ஒரு காரணம் வந்துருச்சு. அழிச்சிட்டு புது யுகத்தை இந்த பிரபஞ்சம் படைக்கணும். ஒருத்தங்க கண்ணை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் பசியில் இருக்கிறீங்க, உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். இதுக்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு கிரெடிட் கொடுக்கும். அந்த கிரெடிட் ஸ்கோர்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். astro ashoka, நம்ம நிறைய விஷயங்கள் கேளக்கிய siddhar பற்றி நம்ம பேசியிருக்கோம், பார்த்துருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், உணர்ந்திருக்கிறோம். அப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்குமான அனுபவங்களாக இருந்திருக்கு. அவரை நம்ம வரவேற்கலாம். நிறைய கேள்விகள் நம்மிடம் இருக்கிறது அவரிடம் கேட்கறதுக்கு. வணக்கம்.
கேளக்கியர் siddhar நமோ நமக. வணக்கம்.
பலரும் வந்து அவங்களுக்கு கஷ்டம் வர்றப்போ எல்லாமே வந்து இதெல்லாம் கடவுள் செயல், எல்லாம் கடவுள் தான் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள் மேல ஒரு பாரத்தை போடுறோம். உண்மையாவே ஒருவருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கறது கடவுளா, கடவுள் செயல் தானா?
இல்லை, அது முழுக்க முழுக்க என்னுடைய செயல். நான் பண்ண கர்மாவுக்கு எனக்கு ஒரு தண்டனை கிடைக்குது. இந்த தண்டனையை அனுபவிக்கும் போது என் மனசாட்சி இதை தாங்காது. ஆக்சுவலாக அதுக்கு பேர் தான் தண்டனை. இதை உண்மையில் எந்த ஆத்மாவுமே தாங்காது இந்த தண்டனையை. இதுலேருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னு நினைக்கும்.
இப்போ நான் ஒரு கடன் வாங்கி அதை கட்ட முடியலன்னு தவிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். போன ஜென்மத்தில் இதே மாதிரி ஒருத்தங்களுக்கு பணம் கொடுத்து அவங்கள நான் மிரட்டி அந்த பணத்தை அவங்கள துன்புறுத்தி அவங்க கிட்ட இருந்து வாங்கியிருக்கேன். பத்தாயிரம் ரூபாய்க்கு முப்பது ரூபா வட்டி, அதாவது நூற்றுக்கு முப்பது ரூபா வட்டி வரைக்கும் கொடுத்து வாங்கியிருக்காங்க இல்லையா? இவங்க எல்லாருமே அடுத்த ஜென்மத்தில் கடன் ஆளியாக மாறிடுவாங்க. இதே வலியும் வேதனையும் அவங்களுக்கு கொடுக்கப்படும். இப்போ இதே ஆள் கடவுள்கிட்ட கூக்குரல் இடுவான். கடவுள் கூக்குரலை கேட்க மாட்டான். ஏன்னா தப்பு செஞ்சால் அவன் கடவுளாகவே இருக்க முடியாது. கடவுள் தப்பே செய்ய மாட்டான். இந்த தப்புக்கு தண்டனை கிடைச்சுன்னா அதுக்கு நான் தான் பொறுப்பு. இதை கடவுள் காரணம்னு சொன்னால் அதுவும் தப்பு, நான் தான் பொறுப்பு.
அது சின்ன குழந்தைங்கள்ல இருக்கிறப்போலாம் சொல்லுவாங்கல்ல, சாமி வந்து கண்ணை கொத்திரும் அப்படி இப்படின்னு சொல்லி பயம் காட்டுவாங்க. ஆஹ் கடவுள் உண்மையாகவே தண்டனை கொடுப்பாரா?
அதாவது இந்த உலகம் இப்போ கலியுகம் ஆயிடுச்சு இல்லைங்களா? அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை தப்பாக பண்ணிட்டாங்க. அடுத்த ஜென்மத்தில், இந்த ஜென்மத்தில் இவங்க அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு தப்பு பண்ணாங்க. அடுத்த ஜென்மம் இவங்க எல்லாருக்குமே ஒவ்வொருத்தனுக்கும் அஞ்சஞ்சு பேர் இப்படி ப வருவான். அப்போ இந்த வருஷம் ஒ அஞ்சு பேர் இருந்தவங்க அடுத்த ஜென்மத்தில் இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த இருபத்தஞ்சு பேரையும் நியமிக்க வேலையை வேலையை இந்த பிரபஞ்சம் செய்யும். இப்போ அவங்க கதறுவாங்க, எனக்கு இப்படி நடந்துருச்சு, என் பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கடவுள்கிட்ட முறையிடுவாங்க. கடவுள் சிம்பிளாக சொல்லுவான், நீ போன ஜென்மத்தில் செஞ்ச வீடியோ ஹெச்டி கிளாரிட்டியில் நான் வச்சிருக்கேன், மேலவா போட்டு காட்டுறேன். போட்டு காட்டுவான், போட்டு காட்டுவான்.
கடவுள் குறும்படம் போடுவாரோ?
நீங்கள் அங்கே போயெல்லாம் ஒன்றுமே பேச முடியாது. அவன் நீ பண்ணினதுக்கு கரெக்டாக zero point zero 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 nought கூட மாறாமல் உனக்கு தண்டனை கொடுத்துருக்கேன். இதை தானே நீ அந்த பொண்ணுக்கு பண்ண, உன்னை பண்ணா படைச்சு அதே அஞ்சு பேரை நான் ரெடி பண்ணி அதே மாதிரி உனக்கு கொடுத்தேன். இப்போ இதை நான் சொன்னால் மட்டும்தான் அடுத்த ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை தவறாகவே பார்க்க மாட்டான். ஓகேங்களா? இங்கே இதை இப்படி தான் கட்டுப்படுத்த முடியும். எல்லாத்துக்கும் கடவுள் கண்ணா பின்னான்ல எப்படி தண்டனை கொடுக்க முடியும்? நானே அப்படி செய்ய மாட்டேன், கடவுள் எப்படி செய்வான்? அப்படிங்கிறப்ப இந்த சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு செய்தி தான், நீங்கள் தப்பு பண்ணுனா அடுத்த ஜென்மத்தில் உங்களுக்கு இப்படி தண்டனை கிடைக்கும். ஆனால் நீங்கள் நினச்சி பாருங்க, இதே நான் கடவுளாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பிடிச்ச ஒருத்தர் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இறக்க போகிறார். எனக்கு தெரியுமா தெரியாதா? நான் தான் கடவுளாச்சு, நான் எனக்கு அவனை பிடிக்கும் வேற. ஓகேங்களா? நான் எவ்வளோ வேதனைப்படுவேன், அவன் மரணத்தை தடுத்து நிறுத்தணும்னு நான் நினைப்பேன், ஆனால் நிறுத்த முடியாது. அதுதான் இந்த உலகம். கடவுளுக்கு எல்லாமே தெரியும். நாம தான் நம்ம விதி எழுதுறமே ஒழிய கடவுளுடைய பங்கு இதில் எதுவுமே இல்லை. உங்களை நல்லவனாக மாற்றுறதுக்கான வேலையை மட்டும்தான் கடவுள் செய்கிறான்.
சரி, இப்போ வந்து நம்ம தான் நம்ம விதியை எழுதுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? இந்த விதியை வந்து நம்மளால மாற்ற முடியுமா?
நூறு சதவீதம் முடியும். இப்போ இதோடைய அடுத்த கேள்வி ஒன்று இருக்குது. இப்போ நான் விதியை மாற்றிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இயல்பாக ஒரு ப்ரோக்ராம் அவன் செட் பண்ணியிருந்தான், நான் மாற்றிட்டேன். இங்கே ஒரு சேஞ்சஸ் நடந்துச்சு. இந்த சேஞ்சஸ் என்ன ரியாக்ஷனை ஏற்படுத்தும்? ஓகே, என் லைஃப்லேயே நடந்தது சொல்கிறேன். எனக்கு வந்து ஆயில் வந்து கம்மியாக இருந்துச்சு. ஓகேங்களா? ஒரு டூ த்ரீ இயர்ஸ் பிஃபோர் எனக்கு வந்து ஆயில் கம்மியாக இருந்துச்சு. நான் கடவுள்கிட்ட அதான் கேட்டேன். அதை சொன்னால் அழுதுருவேன்னு நினைக்கிறேன்.
இப்போவும் என்னுடைய என்னுடைய அந்த கடைசி நாட்கள் எனக்கு தெரியும், எனக்கு என்னவோ ஆக போகுது, இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு அது நடக்க போகுது அப்படின்னு. இதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நான் ஒன்றே ஒன்று தான் கேட்டேன், இதை நீ எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடு, இந்த ஆன்மீக பணிகளை இன்னும் நீ அதிக அளவில் செய்யணும் அப்படின்னு அவர் ஒரு நிர்பந்தம் வச்சார். சரி, என்னை மாற்றுங்க, ஒளி வேணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துக்கு ஏதாவது ஒரு பொருள் எரியணும், எதையும் எரிக்காமல் உங்களுக்கு ஒளியே கிடைக்காது. கடைசி அப்புறம் தீர்க்கமாக முடிவு பண்ணிட்டு கடவுள்கிட்ட சொன்னேன், நான் எரியறதுக்கு தயார், நீ எரிச்சிரு, நான் கேட்டதை மட்டும் நீ பண்ணிடு அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சில வருடங்கள் இப்போ என் லைஃப்பில் அவன் எக்ஸ்ட்ரா போனஸாக கூட்டி தான் கொடுத்துருக்கான். ஒருத்தனுடைய எதிர்காலம் அவனுக்கு தெரிஞ்சுட்டா அது இதுதான் மைனஸே. அப்போ கடவுள் சொன்னான், சரி அப்போ இன்னும் சில வருடங்களில் வந்து நீ உன் மனைவியை பிரிஞ்சிடணும், இந்த டைவர்ஸ் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நடக்கும் அப்படின்னா ஓகே அப்படின்னா இது எல்லாத்துக்கும் நீ உடன்பட்டு கிட்டத்தட்ட இது ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுற மாதிரி தான். நீயும் கண்டிப்பாக உன் பையனையும் பிரிஞ்சிருவ, உன் மனைவியும் பிரிஞ்சிருவ, அதுக்கப்புறம் நீ இந்த வாழ்க்கையில நீ நீ மட்டும் தனியாக கண்டினியூ பண்ணுவ, இந்த சில வருடங்கள் நீ தனியாக கண்டினியூ பண்ணால் மட்டும் நீ கேட்குற அந்த மோட்சம் வந்து உனக்கு கிடைக்கும் அப்படின்னாரு. சரி ஓகே, இது எல்லாத்துக்கும் இவர் வைக்கிற எல்லா கண்டிஷனுக்கும் நான் ஓகே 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 அப்படின்னா நான் என்னன்னா அந்த ஒரே ஒரு ஒரே ஒரு வேலைக்காக கடவுள் இத்தனை வருஷம் லைஃபும் எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி என் வாழ்க்கையை டோட்டலாக மாற்றி இப்போ என்னால் ஏற்பட்ட எல்லா மாற்றங்களையும் திருப்பி நானே சரி பண்ணணும். இந்த சரி பண்ணுறதுக்கும் திருப்பி நான் எப்போ ஒரு மாறுதலுக்கு உட்படுத்திட்டனோ இப்போ எனக்கு தண்டனைன்னு ஒன்று நிச்சயமாக உண்டு. இந்த தண்டனையிலிருந்து நானும் தப்பிக்க முடியாது. இப்போ இந்த தண்டனைக்கும் நான் வாங்கிடணும். இந்த தண்டனையை நான் வாங்கி இதை இந்த கர்மாவை முடிச்சிட்டேன் அப்படின்னா இப்போ நான் மீண்டும் போவேன். அப்போ அவன் கூப்பிட்ட ஒரு பதினஞ்சு வருடங்கள்னு வச்சுக்கோங்களேன், அவன் கூப்பிட்ட டேட்லேருந்து பதினஞ்சு வருஷம் தள்ளி நான் போகிறேன். இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு உண்டான தண்டனை இந்த பூமியில் எனக்கு உண்டு. இதில் இந்த தண்டனைக்குரிய காலங்கள் மூணு வருஷம். பன்னெண்டு வருஷம் நான் நல்லா இருப்பேன், மூணு வருஷம் கடைசி கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டப்படுத்திட்டு என்னோட கர்மா எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நான் ரிட்டன் ஸ்டார்ட் ஆகி அந்த லோகத்துக்கு போய் ரீச் ஆவேன். இது வந்து என்னுடைய கர்மா, இது என்னுடைய வாழ்க்கை. இது இப்படி தான் பின்னாடியும் இந்த டிவிடி ஓடும். நான் மேலே போய் கடவுள்கிட்ட கேட்டாலும் அவர் அவர் இந்த வீடியோ போட்டு காமிச்சார் என்கிட்ட. ஆக்சுவலி இந்த மாதிரி இப்படி நீ போன ஜென்மத்தில் இப்படி இருந்த இது இதெல்லாம் பண்ணுன, இப்போ இதுனா இந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணால் இந்த எல்லாமே உனக்கு டோட்டலாக கொலாப்ஸ் ஆகும் அப்படின்னாப்புல. பரவாயில்ல பரவாயில்ல, ஒரு மூ பதினஞ்சு வருஷம் லேட்டாக போங்க அவ்வளோதானே, பரவாயில்ல. பதினஞ்சு வருஷம் இந்த பூமியில் இருக்கிறங்கிறது நான் நரகத்தில் வாழ்றதுக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட நான் தேவலோகம் போகிறத பதினஞ்சு வருஷம் நான் லேட்டாக போகிறேன். இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த ஒரு செயலுக்காக நான் கேட்ட இந்த ஒரு செயலுக்காக நான் ஆசைப்பட்ட இந்த பிரபஞ்சத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த வேலையும் கொடுக்குறேன், இத்தனை வருஷம் நீ தாமதமாக வர்றேன், ஓகே, இதுவும் நடக்க தான் போகுது என் வாழ்க்கையில். இப்படி தான் இருக்கும் எல்லார் வாழ்க்கையும் இப்படி இருக்கும். சில பேர் இதை இப்போ பார்க்குறவங்க வந்து இது வந்து சில பேருக்கு தான் தெரியும், ஆனால் என்னை போல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் இதுதான் எல்லார் வாழ்க்கையும் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் நம்பலனாலும் அதான் நெசம்.
இல்லை, இந்த இடத்துல ஒரு உணர்வு எனக்குள்ள என்ன ஏற்படுது அப்படின்னா, கடவுள் எவ்வளவு கருணையானவன் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படுது. சில விஷயங்களை வந்து நமக்கு முன்கூட்டியே சில விஷயங்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை தாங்குற அளவுக்கு சாதாரண எந்த மனுஷனாலையும் சக்தி கிடையாது.
மனுஷனுக்கு சக்தி இல்லை.
இன்னொரு ஒரு சித்தர் கூட நான் பேசுறப்போ அவர் இன்னொரு விஷயத்த சொன்னாரு. ஒரு மனிதனுக்கு அடிபட்டு ரத்தம் போகுது, வலியால துடிக்கிறான்னா அந்த கடவுளோட அந்த கருணை தான் அவனுக்கு வந்து ஒரு மயக்க நிலையை கொடுக்குது அப்படின்னு சொல்லி. இப்ப இது ரெண்டையும் என்னால கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது. நம்ம எல்லாம் ஏதோ அப்படியான ஒரு நிலையில எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு ஒரு வழி, ஒரு விதி, ஒரு வாழ்க்கை இப்படின்னு போயிட்டு இருக்கு. அது தெரியாம இருக்கிறது எவ்வளவு நிம்மதி அப்படிங்கிறத நான் உணர்வு பூர்வமா இப்போ இந்த நிமிஷம் நீங்க கலங்கினதை வச்சு நான் உணர்ந்து கொள்ளக்கூடியதா இருக்கு. இப்போ ஒரு பிரபஞ்சம் வந்து யாரை எப்படி வந்து தேடுது?
உண்மையிலுமே நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பிரபஞ்சம் ஒரு செலெக்ஷன் எல்லாருக்குமே வைக்கிது. எதுக்காக அந்த செலெக்ஷன் வைக்கிது அப்படின்னா, தன் வேலையை அதை சீக்கிரமாக செய்ய ட்ரை பண்ணுது. இங்கே என்ன நடக்குதுன்னா, இந்த உலகத்தை எல்லார் மனிதர்களையுமே பாவமற்றவர்களாக மாற்றணும். இது ஃபர்ஸ்ட். அது நடக்காது. ஏன்னா இப்போ ஓடிட்டு இருக்கிறது கலியுகம். அப்போ இங்கே எல்லாரும் எப்படி இருப்பாங்கன்னா தீமையானவர்களாக இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணலான்னா இதை உல்டாவாக பண்ணிருங்க, எல்லாத்தையுமே தீமையானவர்களாக மாற்றிருங்க. இப்போ இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கான ஒரு காரணம் வந்துருச்சு. அழிச்சிட்டு புது யுகத்தை இந்த பிரபஞ்சம் படைக்கணும். இதற்கான வேலையை இந்த பிரபஞ்சம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ என்னைய இந்த கேளக்கியர் சித்தர் தேர்வு பண்ணியிருக்கிறார். நான் திருப்பூரில் சாதாரண ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இந்த பிரபஞ்சத்தோடைய நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், நீங்கள் யாரும் கடவுளை தேடி போகாதீங்க. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு நாள் இந்த பிரபஞ்சம் உங்களை தேடி வரும். அதோட செலெக்ஷன் என்ன அப்படின்னா, அது வந்து இப்போ டெய்லி எல்லா உயிர்களுக்கும் சாப்பாடு கொடுக்கணும். இப்போ என்கிட்ட பத்தாயிரம் ரூபா கொடுத்தா நான் நூறு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு நான் மனசில் நினைக்கிறேன்னா பத்தாயிரம் ரூபாய் என் கையில் கொடுத்துட்டு அது ரெஸ்ட் எடுத்துக்கும் இந்த பிரபஞ்சம். நான் நூறு பேருக்கு சாப்பாடு போட்டுருவேன். இங்கே என்ன நடந்துச்சுன்னா, பிரபஞ்சம் நூறு பேருக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டிய வேலையை நான் ஒருத்தன் செஞ்சிருவேன். அப்போ இவங்க நூறு பேருக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக எனக்கு ஒருத்தனுக்கு கொடுத்துரும் செல்வத்தை. இதைத்தான் நான் எல்லாருக்கிட்டையும் சொன்னேன், நீங்கள் மற்றவங்களோட பேர்டனை குறைச்சிருங்க. இப்போ ஆஃபீஸ்லேயே என் வேலையை ஒருத்தர் செய்கிறாரு அப்படின்னா அவர் மேலே நான் ரொம்ப பிரியமாக இருப்பேன். உண்மையாலுமே என் ஆஃபீஸில் வந்து ஒரு செக்யூரிட்டி இருப்பார், நைட் வாட்ச்மேன் வந்து நான் உள்ளே நுழைஞ்ச உடனேயுமே என் கேபினை கதவை திறந்து ஜன்னல் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டு தேதி காலண்டரில் கிழிச்சிட்டு சாமிக்கு வச்சிருக்கிற பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு என் டேபிளை தொடச்சி விட்டு போயிடுவார். அவர் வரல அப்படின்னா இந்த எல்லா வேலையும் நான் தான் செய்வேன். நானே ஃபீல் பண்ணுவேன். வந்த உடனே கேட்பேன், ஏன் அந்த வாட்ச்மேன் வரல? முதல்லயே அவர் வரலங்க. ஆனால் மேனேஜர் வரலங்கிறதையே நான் கடைசியாக தான் கண்டுபிடிப்பேன். அரை மணி நேரம் கழிச்சு தான் மேனேஜர் வரலங்கிறதே தெரியும். ஆனால் ஒரு வாட்ச்மேன் வரலங்கிறது நான் உள்ளே நுழைஞ்ச அடுத்த செகண்ட், ஏன்னா என் வேலை நிற்கிது, எனக்கு அடுத்த வேலை செய்யணும், நான் பிஸியாக இருக்கேன். அப்போ என் வேலையை யார் செய்கிறாங்களோ அவனுக்கு நான் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறேன். இந்த பிரபஞ்ச தேடல் இந்த பிரபஞ்சத்தில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒருத்தங்க கண்ணை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் பசியில் இருக்கிறீங்க, உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அந்த குழந்தையோட ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிருக்கு, அந்த ட்ரெஸ்ஸை நான் மாற்றி, நீ வா நான் உன்னை கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், உனக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி தரேன், மாற்றிட்டேன் அப்படின்னா இதுக்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு கிரெடிட் கொடுக்கும். அந்த கிரெடிட் ஸ்கோர் அளவற்ற செல்வம், குறையாத செல்வம். உங்களுக்கு ஒரு அக்ஷய பாத்திரத்தை கையில் கொடுத்துரும். உங்களை நீங்கள் எதுவுமே பேர்டனே பண்ணிக்க தேவையில்லை, நீங்கள் அழட்டிக்கவே வேண்டாம். இந்த வாழ்க்கை தன்னை போல் உங்களுக்கு ஸ்வர்க்கமாகவே மாறும். இதுக்கு இந்த பிரபஞ்ச செலெக்ஷனுக்கு நீங்கள் போகணும். இந்த பிரபஞ்சம் உங்களை உற்று நோக்குதுங்கிறத நீங்கள் நோக்கணும், அதோட ஆளாக நீங்கள் மாறணும். இந்த பிரபஞ்சத்தோட ஏஜென்ட்டாக நம்ம மாறிட்டோம்னா நம்ம வாழ்க்கை ஈஸி.
நீங்க சொன்ன மாதிரி நம்ம பிரபஞ்சத்தோட ஏஜெண்டா மாறிட்டோம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும்ல. அந்த உணர்தல் அப்படிங்கிற அந்த புள்ளி எப்படி இருக்கும், அந்த உணர்வு அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அது எப்படி நமக்கு தெரியும்?
என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபஸ்ட் இது இந்த பிரபஞ்சம் என்ன ஆகு எப்படின்னா, ஒரு வாய் வாய் பேச முடியாத, காது கேட்காத ஒரு பெண்ணு மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம் எதையுமே பண்ணாது, பேசாது, எழுதி காட்டாது, எதுவுமே பண்ணாது. நீங்கள் ரோட்டில் போவீங்க, நீங்கள் ஒரு மளிகை கடைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மளிகை கடையில் வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒரு பொருளை கேட்குறாரு, பட் அவர்கிட்ட ஒரு பத்து ரூபா கம்மியாக இருக்கிறார். கடைக்காரர் அந்த பொருளை தரமாட்டார். நீங்கள் பின்னாடி நிற்கிறீங்க, அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போ அவர் அந்த பொருளை இல்லை, பத்து ரூபா கம்மியாக இருக்கிறங்காட்டி அவருக்கு அந்த பொருளை கொடுக்கல, அவர் திரும்பி போகிறார். ஒரே நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அந்த பொருளை கொடுத்துருங்க, அந்த பத்து ரூபாய் நான் கொடுத்துட்றேன். இவர் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அறிவின் பயன்படுத்தி நீங்கள் அவங்களோட சென்ஸ் பண்ணி அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணீங்க பார்த்தீங்களா? இந்த கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கான்னு இந்த பிரபஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். மனுஷனுக்கு வந்து ஆறு அறிவு. இந்த ஆறாவது அறிவை யார் பயன்படுத்துறீங்களோ அவங்க தான் இந்த பிரபஞ்ச செலெக்ஷன்லேயே பாஸ் ஆவீங்க. ஐம்புலன்கள் மூலியமாக உணரக்கூடியது எல்லாமே ஐந்து அறிவு. ஆறாவது ஒரு அறிவு என்னன்னா, ஏன் இன்னைக்கு நீங்கள் டல்லாக இருக்கீங்க, என்ன காரணம்? நீங்கள் என்கிட்ட சொல்லலை, பட் என்னோட சென்ஸ் மூலியமாக நீங்கள் டல்லாக இருக்குங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்ன காரணம்? இல்லை, நான் ஒரு பக்கம் பணம் கேட்டேன், எனக்கு கிடைக்கல. எவ்வளோ? ரெண்டாயிரம் ரூபா. இந்த ரெண்டாயிரம் பிரச்சனை முடிஞ்சிச்சா? இவ்வளோதான் இந்த பிரபஞ்ச தேடல். நீங்கள் இந்த பத்து ரூபா கொடுத்து அந்த பொருளை வாங்கி கொடுக்கறதுனால எனக்கு என்ன வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே ஆசீர்வாதங்கள் அந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதுக்கு பின்னாடி அது செல்வங்களை கொடுக்க போகுது பார்த்தீங்களா? ஒருவேளை நான் ஊதாரியாக இருந்துட்டா, அதை வச்சு நான் தவறான வழிக்கு போயிட்டா, அந்த பணத்தை அழிச்சிட்டா, அப்போ முதல்ல நான் நேர்மையாக இருக்கிறேன்னான்னு அதை என்னை செக் பண்ணும். நான் நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுவேனா அப்படின்னு அது பார்க்கும். இந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து உங்களையே அது பரிசோதிக்கும். இந்த எல்லா டெஸ்ட்லையும் நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா உங்களை ப்ரமோட் பண்ணிடும். அப்போ இந்த பிரபஞ்சத்தோட ஏஜென்ட்டாகவே நம்ம மாறிடுவோம். ப்ரமோட் ஆகி தான் நான் இந்த ஸ்டேஜ்லேயே உட்காந்துருக்கேன். நான் என்னோட ஃபஸ்ட் அப்படி செஞ்ச நான் ஒரு வேளை லிஃப்ட் கேட்குறவங்களுக்கு முதல்ல பைக்கில் லிஃப்ட் கொடுத்தேன். அதுக்கப்புறம் கடவுள் எனக்கு கார் கொடுத்தான். கார் வாங்கினதுக்கு பிறகும் லிஃப்ட் கொடுத்தேன். இன்னொரு கார் கொடுத்தான். ரெண்டு கார் வாங்கினேன். சிம்பிள். இந்த ரெண்டு கார் வாங்கினதுக்கும் பைக்கில் நீங்கள் இதை இவங்களை கண்டுபிடிக்கணும்னா பை கையில் வச்சுருப்பான், வேகமாக நடந்து போயிட்டு இருப்பான், திரும்பி பார்ப்பான். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஏதாவது பைக் வருதா, நம்ம லிஃப்ட் கேட்கலாமா, இந்த திரும்பி பார்க்குற எல்லாரும் லிஃப்ட் கேட்குறான்னு தான் அர்த்தம். நம்ம இந்த சிக்னலை கவனிக்கிறதே இல்லை. நமக்கு பிஸி பிஸின்னு கடந்து போயிட்டீங்கன்னா பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறீங்களா, அவ்வளோதான், ப்ரொமோஷனே கிடையாது. நிறுத்தி அவனுக்கு லிஃப்ட் கொடுத்து அவன் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க அப்படின்னா அடுத்த மாதம் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளத்தில் வேலை கிடைக்கும். இந்த ப்ரொமோஷன் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இதையெல்லாம் யார் பார்க்குறா? இந்த பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு தேடலும் இந்த பிரபஞ்சத்தின் செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி பெரிய ஆளாக உருவாகிருக்கிற எல்லாருமே அட் அ டைமில் நாலு வேலைகளை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறவங்கள மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் செலக்ட் பண்ணும். ஒரு நேரத்தில் நீங்கள் ஒரு வேலையை மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா you are rejected. ரிஜெக்டடுங்கிறத minus mark, ஒரு அன்எலிஜிபிலிட்டி. அதனால நீங்கள் அட் அ டைமில் நாலு வேலையாவது செய்யணும். பிரயோஜன வகையில் உங்கள் பணத்தை செலவு பண்ணணும். நீங்கள் தூங்குனாலும் அந்த வேலையை செய்யக்கூடிய அளவுக்கு அடுத்த ஆளை நீங்கள் தயார்படுத்தணும். இந்த திறமைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களை செலக்ட் பண்ணும்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
Studio Green K E Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.